அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். ரப்பனா ஜித்னா இல்மா, ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. யா ஃபத்தாஹ், சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்ஹம்துலில்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, உன்னுடைய கிருபையை கொண்டு யா அல்லாஹ் நாங்கள் அனைவரும் உன்னுடைய பொருத்தத்தை நாடி உன்னுடைய அழகான இந்த பேச்சை, உன்னுடைய வார்த்தையை, இந்த கலாமை நாங்கள் முழுவதுமாக படித்து விளங்கி யா அல்லாஹ் அதை நாங்கள் உள்வாங்கி அதன்படி அமல் செய்வதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நீ ஒன்று சேர்த்து இருக்கின்றாய். யா அல்லாஹ், நாங்கள் ஒவ்வொருவரும் தூய்மையான இஹ்லாஸான எண்ணத்தோடு யா அல்லாஹ் இது ஒவ்வொன்றையும் கேட்டு உள்வாங்கி புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக இருக்கணும். யா அல்லாஹ், எங்களை அப்படிப்பட்ட மக்களாக நீ ஆக்கி அருள்வாயாக. உன்னுடைய ரஹ்மத்தையும் உன்னுடைய மகஃபிரத்தையும் உன்னுடைய பரக்கத்தையும் உன்னுடைய பொருத்தத்தையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீ தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையில ரமலான்ல ஒவ்வொரு வருஷமா கிட்டத்தட்ட 5 வருஷமா ஆக போது நம்ம தொடர்ந்து இதை பார்க்கிறோம், படிக்கிறோம், செயல்பட்டு வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அதற்கான ஒரு அழகிய ஒரு சூழ்நிலைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அமைச்சு கொடுக்குறான். அப்போ இந்த நேரத்துல நம்ம முதலாவது செய்ய வேண்டியது, நம்ம எல்லாரும் நம்மளுடைய நிய்யத்தை பரிசுத்தமா வச்சுக்கிறோம். யா அல்லாஹ், உனக்காக இந்த இடத்துல நான் ஒன்று கூடியிருக்கேன்ற யா அல்லாஹ், யா அல்லாஹ் உன்னுடைய வார்த்தை இந்த கலாம் இருக்குதே, இந்த ஃபுர்கான்னு சொல்லக்கூடிய அல் குர்ஆன் இருக்குதே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய நேரடி பேச்சு, அந்த உன்னுடைய பேச்சை, உன்னுடைய வார்த்தையை, உன்னுடைய அழகிய சட்ட திட்டங்களை நான் கேட்க போறேன் யா அல்லாஹ், படிக்க போறேன் யா அல்லாஹ், விளங்க போறேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் அதன்படி நான் செயல்படக்கூடியவளை ஆக்கி அல்லாஹ்ங்கிற எண்ணத்தை நம்ம பரிசுத்தமா தூய்மையானதா ஆக்கிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ரெண்டாவது நம்ம அல்லாஹ் இடத்துல துவா செய்வோம். யா அல்லாஹ், எங்க எல்லாரையும் கேட்டதன்படி அமல் செய்ய யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த காதுல வாங்கி அந்த காதுலயே விட்டுட்டு போகாம யா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்கிறோமோ அதை கிரகித்து விளங்கி எங்கள் உள்ளத்தில் பதிய வை யா அல்லாஹ். அதை பதிஞ்ச ஒவ்வொன்றையும் நீங்கள் உடல் உறுப்புகளால் செயல்படக்கூடிய மக்களாக ஆக்கி வையா அல்லாஹ்ன்னு துவாவும் செய்வோம். அதுக்கடுத்து அதோட ஒவ்வொன்றையும் செயல்படுவோம். எப்படி நம்ம செயல்படக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கொடுத்திருக்கான். நம்ம குர்ஆனை படிச்சோம், கேட்டோம். அதுல சூரா இஸ்ரால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், யார் ஒருத்தவங்க குர்ஆனை ஃபஜ்ர் நேரத்துல ஓதுறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்களான வானவர்கள் சாட்சி சொல்றாங்க, பதியப்படுதுன்னு. அந்த வசனத்தை கேட்டுட்டு தானே ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுதுட்டும் நாம வந்து இந்த குர்ஆனை படிக்கிறதுக்கு அது செயல்படுறதுக்கு. அப்ப ஒரு செயலையாச்சும் அல்ஹம்துலில்லாஹ் அந்த வார்த்தையில இருந்து எடுக்கக்கூடியவர்களா இருந்தோம் பாத்தீங்களா? அது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதருடைய பொன்மொழிகளை அமல் செய்யக்கூடியவர்களா இருக்கிறோம் பாத்தீங்களா? அப்ப நம்மளுடைய நியத் எப்படி இருக்கணும்? இந்த குர்ஆனை கேட்கிறோம், பாக்குறோம், படிக்கிறோம், புரிகிறோம், செயல்படணும்.
சொல்றதெல்லாம் அந்த அவங்களுக்கு தான். இந்த அவங்க வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவங்களும் கேட்டிருப்பாங்களே. நோ, நான் கேட்கணும், அவங்க வரட்டும், கேட்கட்டும், செயல்படட்டும், அதுல ஆசைதான், ஆர்வம் தான். ஆனா நான் செயல்படணும். நான் என் குடும்பத்தாருக்கு சொல்லணும், என் குடும்பத்தாரெல்லாம் செயல்படணும், என் உற்றார் உறவினர்கள்லாம் என் நண்பர்கள்லாம் செயல்படணும் அப்படிங்கிற மூணாவது விஷயம். நாலாவது, நான் கேட்ட என்னுடைய நிய்யத்தை பரிசுத்தப்படுத்தினது மாதிரி நான் என்னுடைய ரப்புக்கிட்ட துவா செய்து நான் செயல்படுறது மாதிரி இந்த அத்தனை விஷயங்களும் என்னுடைய குடும்பத்தாருக்கு, என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய உறவினர்களுக்கு, மற்ற என்னோட வாழக்கூடிய சக மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க முஸ்லீமாவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம், அவங்களுக்கு எத்தி வைக்கக்கூடிய மக்களா எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். இந்த 4 விஷயத்தையும் நம்ம உள்வாங்கி நம்ம ஆரம்பிப்போமா? ஃபர்ஸ்ட் நியா, ரெண்டாவது துவா, மூணாவது செயல், நாலாவது எத்தி வைக்க. இந்த 4 விஷயத்தையும் நம்ம கல்புல வச்சு இந்த 4 அல்லாஹ் இடத்துல பொறுப்பு சாட்டி ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், யா அல்லாஹ் எங்களுடைய வக்கீல் நீதான் யா அல்லாஹ், வ நிஅமல் மௌலா எங்களுக்கு வழிகாட்டி நீதான் யா அல்லாஹ், வ நிஅமல் நசீர் இது அத்தனையும் செயல்படுறதுக்கு உதவி செய்யக்கூடியவனும் நீதான் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இடத்துல பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் ஃபாத்திஹா நம்ம ஆரம்பிக்கலாமா? சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய சிறப்புகள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இந்த குர்ஆனோடைய முதல் அத்தியாயம் ஃபாத்திஹாண்டா தோற்றுவாய், மக்காவுல இறக்கப்பட்டது 7 வசனங்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த திருக்குர்ஆனுடைய முதல் வசனத்தை, முதல் அத்தியாயத்தை பத்தி சொல்லும் போது ஏக ரப்பாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாயிலா இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறக்கப்பட்ட வேதம் தான் இந்த அல் குர்ஆன். இதுல இறுதி வேதமும் கூட இது. இந்த வேதம் வந்து இறுதி வேதம். இதுக்கு முன்னாடி வந்த எல்லா வேதைகளையும் உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் அதனுடைய கடைசி வேதமாகவும் இது இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். அது மட்டும் இல்ல, இது சவுதி அரேபியாவுல உள்ள திரு மக்கா நகர்ல கிபி 570ஆம் ஆண்டு பிறந்து மதினாவில் கிபி 632ஆம் ஆண்டு தனது 63 வருட வாழ்க்கையை முடித்து மறைந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அகில மக்களுக்கெல்லாம் வழிகாட்டும் இறை தூதரா ஆனாங்க, இருந்தாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த வேதம் தான் இந்த அல் குர்ஆன், இந்த திருக்குர்ஆன். இதுல சொல்லக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஓதப்படக்கூடிய ஒவ்வொன்றுமே அல்லாஹ்வால் இறக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எழுதவோ வாசிக்கவோ தெரியாத முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் இந்த வசனங்களை எல்லாம் ஓதி காட்டுவாங்க. அவங்க அதை அப்படியே மனனம் விட்டுக் கொள்வாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அப்படியே வந்து தன்னுடைய தோழர்களுக்கு ஓதி காட்டுவாங்க. அவங்களும் பதிவு செய்து பாதுகாத்து வந்தாங்க. இது ஒவ்வொன்றுமே தொகுக்கப்பட்ட வகையில பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 41வது அத்தியாயத்துல மக்காவுல ஹிரா குகையில தங்கி இருக்கும்போது சில குர்ஆன் வசனங்களை ஆரம்பமா இறக்கி நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியா இறை தூதரா தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தான். அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாங்க. அப்ப இருந்து அவங்க மௌத்தாகிற வரைக்கும், அவங்க மறையிற வரைக்கும் 23 ஆண்டு காலம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிறிது சிறிதா இந்த குர்ஆன் இறக்கப்பட்டு நிறைவடையப்பட்டுச்சு. இது அரபி மொழியில இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் அரபுகளுக்கு மட்டும் சொந்தம் இல்ல, அனைத்துலக மக்களுக்கும் சொந்தம். அனைத்துலக மக்களுக்கும் பொருந்தக்கூடிய பொதுவான உலக மறையா இருக்கு இந்த குர்ஆன். அல்லாஹுவின் வேதம் இது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுதிய நூல் கிடையாது அப்படிங்கிறத முதல் விஷயமா சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். நம்ம இது எல்லாமே இப்னு கசீர் தப்சீர் இப்னு கசீரை தான் நம்மளுடைய தர்ஜுமா அதோடைய விளக்கங்களுக்கு பார்க்கக்கூடியதா நம்ம வச்சிருக்கோம். ஏராளமான தப்சீர்கள் இருக்கு. அதுல ஒரு தப்சீரை நம்ம அத்தன்டிக்கா உள்ள எல்லாமே அத்தன்டிக்கா உள்ளதான் இருந்தாலும் ஏகமனதா எல்லா ஆலிம்களும் எல்லா அறிஞர்களும் தேர்ந்தெடுத்த ஒரு நூல் தான் தப்சீர் இப்னு கசீர். அதைத்தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுல குர்ஆன்ல இந்த முழு குர்ஆன்லயும் 114 அத்தியாயங்கள் இருக்கு. அதுல 114 சூறாக்கள் இருக்கு. அதுல 86, சில அறிஞர்கள் 88ன்னு சொல்றாங்க. இதெல்லாம் மக்காவுடைய காலங்கள்ல இறக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. மித்த சூறாக்கள் மதீனாவுல இறக்கப்பட்டது. 13 ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வாழ்க்கையில இருக்கிறாங்க. மீதோட 10 ஆண்டுகள் மதீனாவுல இருக்கிறாங்க. ஸோ அந்த கால பிரிவுகள்ல 86 சொல்றாங்க, சிலர் 88ன்னு சொல்றாங்க மக்கால இறக்கப்பட்டது. அப்போ 86ண்டா 28, 88ண்டா 26 மிச்சம் உள்ள சூறாக்கள் மதீனால இறக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுல இருக்கக்கூடிய குர்ஆன்ல மொத்தம் 30 ஜுசூக்கள் இருக்கு, 540 பிரிவுகள் இருக்குது. இதுல இருக்கக்கூடிய மொத்த வசனங்கள் 6660. இதோடைய ஆயத்துக்கள் வந்து 86,430 ஆயாக்கள் இருக்கு. இதுல வரும் கிட்டத்தட்ட 10,27,000 எழுத்துக்கள் இருக்கு. சுப்ஹானல்லாஹ். இந்த குர்ஆனை, இந்த அல்லாஹுடைய வேதத்தை ஒரு நொக்தா முதல் கொண்டு, ஒரு அதுல இருக்கக்கூடிய ஃபத்ஹா கஸ்ரா தம்மா, அதுல இருக்கக்கூடிய சுக்கூன் சத்து மத்து ஒவ்வொன்றையும் கணக்கிட்டு எழுதி வச்சிருக்காங்க. சுப்ஹானல்லாஹ். இப்னு கசீர் வச்சிருந்தீங்கன்னா 1வது பாகத்துல 24வது பக்கத்துல அந்த ஃபத்ஹா குறியீடு எத்தனை எவ்வளவு இருக்குது, கஸ்ராவுக்கு எவ்வளவு நம்பர் எல்லாமே கொடுத்திருக்கிறாங்க. நான் நேரத்தின் அடிப்படையை கவனிச்சு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணி நான் போறேன். சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லும் போது கிட்டத்தட்ட 5 பேர் அறிவிக்கிறாங்க இந்த ஃபாத்திஹாவுக்கு உள்ள சிறப்பை. ஃபர்ஸ்ட் அபூ சயீத் பின் அல் முஅல்லா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ரெண்டாவதா உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. மூணாவது அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நாலாவதா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. அஞ்சாவதா அலாவு பின் அப்துர் ரஹ்மான் பின் யாக்கூப் ரஹிமமுல்லா. இந்த 5 பேரும் 5 விதமான செய்தி. என்ன சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. சூரத்துல் ஃபாத்திஹாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மக்களுக்கும் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா ஓதாத தொழுகை நிறைவேறாதுன்னு சில அறிஞர்களும் அத பாதி அரைகுறையான தொழுகைங்கிறதையும் சொல்றாங்க. சூரத்துல் ஃபாத்திஹா சத்தமா ஓதக்கூடிய தொழுகையிலையும் சத்தம் இல்லாம ஓதக்கூடிய தொழுகையிலையும் எல்லாரும் ஓதியே ஆகணும். அடுத்த சூறாக்கள் சத்தமா ஓதுறதுல இமாம் ஓதுறத காதாழ்த்தி கேட்கணும். மத்த சத்தம் இல்லாம தொழுகிற ஜமாத்து தொழுகையில நாம பின்னாடி ஓதணுங்கிறத சட்டம் அளவுக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவோடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌராத்துல, இன்ஜீல்ல, இதுக்கு முன்னாடி இருக்க வேதத்துல இல்லாத அளவுக்கு சிறப்புமிக்க ஒரு சூரா தான் சூரத்துல் ஃபாத்திஹா. அது திரும்ப திரும்ப ஓதக்கூடியது, 7 வசனங்கள் கொண்டது. இது இறைவனுக்கும் தன்னுடைய அடியாருக்கும் இருக்கக்கூடிய சரி பாதியா பிரிச்சு அல்லாஹ் தஆலா காட்டியிருக்காங்கிற ஒரு நற்செய்தியை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை வச்சு நம்மளுடைய கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு ஓதி பார்க்கலாம், அதுல நோய் நிவாரணம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பாக்குறதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்திருந்தாங்க. அப்படி வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது மேல அண்ணாந்து பாக்குறாங்க, வானத்துல ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அதை பார்த்துட்டு என்ன அந்த சத்தம் அப்படின்னு கவனிச்சுட்டு சொல்றாங்க, இதுவரைக்கும் திறக்கப்படாத ஒரு வாசல் திறக்கப்படுது, அதோட சத்தம் தான் இது. அந்த வாசல்ல இருந்து வானவர் இறங்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்ட்ட வந்து உங்களுக்கு முன்னாடி வந்த இறை தூதருக்கு வழங்கப்படாத 2 பேர் ஒளிகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கிறான், அதை நற்செய்தியா பெற்றுக்கோங்க. அந்த ஒளியில ஒண்ணு சூரத்துல் ஃபாத்திஹா, ரெண்டாவது சூரத்துல் பக்கராவுடைய இறுதி வசனம். யார் இதை சொல்லி பிரார்த்தனை செய்யறாங்களோ, அதை ஓதுறாங்களோ, அல்லாஹ் அவர்களுடைய பிரார்த்தனையை கேட்டு அந்த ஒன்னை வழங்க பெறாமல் இருப்பதில்லை, கொடுக்காம இருக்கிறது இல்லைங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. இது சஹீஹ் முஸ்லீம்ல 1472வது ஹதீஸா பட்டு. அது மட்டும் இல்லாம நசையிலையும் பதியப்பட்டிருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய சிறப்புகளை சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஒரு சூரா தான் சூரத்துல் ஃபாத்திஹா. இன்னும் நீங்க இதுல ஏராளமான விளக்கங்கள் இருக்கு, நம்ம இதெல்லாம் தப்சீர்ல பார்த்திருக்கோம். இன்னைக்கு தர்ஜுமாவா செய்யறது அப்படிங்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு நம்ம போறோம். ஸோ ஓகே, இப்ப நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவை ஆரம்பிப்போம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினா ஸிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளரும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் அனைத்துலகின் ரப்பாகிய அல்லாஹுக்கே உரியது. அவன் மாபெரும் கருணையாளனாகவும் தனிப்பெரும் கிருபையாளனாகவும் இருக்கின்றான். இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதியாகவும் அவன் இருக்கின்றான். யா அல்லாஹ், உனக்கே நாங்கள் அடிபடுகிறோம், உன்னிடமே உதவியும் நாங்கள் தேடுகின்றோம். எங்களுக்கு எங்கள் நேரான வழியை காண்பித்தருள்வாயாக. அந்த வழி எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகாத மற்றும் நெறி தவறி போகாதவரின் வழி யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களை நம்ம ஓதும் போது, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதும் போது அல்லாஹ் தஆலா சொல்ற முதல் வசனத்துக்கு, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், நான் அதை ஏற்றுக்கொண்டேன். அவன் என்னை வந்து அந்த முதல் 3 வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன், அவன் தான் தீர்ப்பு நாளின் அதிபதின்னு அவன் சொல்றான். பூரிச்சு போயிடறானா, அப்படி சந்தோஷத்தைப்பட்டு போயிடறானா. அதுக்கடுத்து யாரெல்லாம் நான் உன்னைத்தான் வணங்குறேன், உன்னிட்ட தான் உதவி தேடுறேங்கிறப்ப பாத்தீங்களா, மலக்குகளை கூப்பிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா, என்னோட அடியனை பாத்தீங்களா, என்ன வணங்கி என்கிட்ட உதவி தேடுறான், நான் அவனுக்கு கண்டிப்பா கொடுப்பேன் அப்படின்னு சொல்றானா. எப்படிப்பட்ட உதவியை தேடுறான்? யாரெல்லாம் நான் உன்னை வணங்கினேன், உன்கிட்ட தான் உதவி தேடுறேன், அதனால எனக்கு நேரான பாதையை காட்டி அல்லாஹ் அப்படின்னு சொன்ன இந்த துவாவுக்கு தான் மொத்தமான முழு குர்ஆனையும் 113 அத்தியாயங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். இந்தா உனக்கு நேர்வழி, நீ நேர்வழி என்கிட்ட கேட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம கேட்ட இந்த துவாவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 113 அத்தியாயங்களை முழு குர்ஆனையும் அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையின் வழிகாட்டியா நமக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின். யா அல்லாஹ், நீ சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அதோட யாருக்கு நீ அருள் புரிஞ்சாயோ. இந்த இடத்துல நமக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அத்தனை சஹாபாக்களும் சஹாபிய பெண்களும் ஹதீஜா ரலியல்லாஹு முதல் கொண்டு இன்னை வரைக்கும் வரக்கூடிய அல்லாஹ்வுக்காக வாழக்கூடிய அத்தனை அடியார்களும் நமக்கு கண்ணு முன்னாடி வரணும்.
அவங்களுக்கெல்லாம் நீ எப்படி அருள் கிருபை செஞ்ச யா அல்லாஹ், நீ பாதுகாத்த யா அல்லாஹ், கஷ்டத்துல இருந்து இது எல்லா விதமான துன்பத்தில இருந்தும் பாதுகாத்து அன்னை சுமையா ரலியல்லாஹு இன்னுயிரை முதல் முதல்ல கொடுத்தாங்களே, ஷஹீதுங்கிற அந்தஸ்தை கொடுத்தியே, அவர்களுக்கெல்லாம் நீ எப்படிப்பட்ட ஒரு அருட்கிருபை செஞ்ச யா அல்லாஹ், இந்த மார்க்கத்துல ஈமான்ல உறுதியை கொடுத்தியா அல்லாஹ், அப்படிப்பட்ட நேரான வழியை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். துவா செய்வோமா இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், அதுக்கடுத்து யார் நெறி தவறி போயிட்டாங்களோ, வழி தவறி போயிட்டாங்களோ, உன்னுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளானாங்களோ யா அல்லாஹ், எவ்வளவுதான் நீ இறக்கி கொடுத்தாலும் அத்தனைக்கு மாறு செஞ்சாங்கல்ல யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்துக்கு எடுத்தெறியப்பட்டாங்கல்ல யா அல்லாஹ், குரங்குகளை மாத்தப்பட்டாங்கல்ல யா அல்லாஹ், பன்றிகளை மாத்தப்பட்டாங்கல்ல யா அல்லாஹ், அப்படிப்பட்ட கூட்டம், அப்படிப்பட்ட அந்த முசீபத்துகளை எங்களுக்கு ரோல் மாடலா ஆக்கிறாதா யா அல்லாஹ். எங்க மேல உன்னுடைய கோபமும் சாபமும் ஏற்படுறதுல இருந்து எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் எல்லா மக்களையும் பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இதுதான் சூரத்துல் ஃபாத்திஹா. இதுக்கு விளக்கம் எக்கச்சக்கமா எழுதியிருக்காங்க ஏராளமான அறிஞர்கள். அந்த அந்த விளக்கங்களுக்கும் அதிகப்படியான விரிவுரைகள் இருக்குது. ஆனா அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு இதோட நம்ம முடிக்கிறோம். சூரத்துல் ஃபாத்திஹா முடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதையெல்லாம் நீ எங்களுக்கு கட்டளையா அழகான முறையில் எங்களுக்கு அறிவித்து கொடுத்தாயோ யா அல்லாஹ், அவை ஒவ்வொன்றையும் அழகிய முறையில் ஏற்று செயல்படக்கூடிய மக்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள்வாயாக யா அல்லாஹ். கேட்டதன்படி அமல் செய்யக்கூடியவர்களாக ஆக்குவதுமோடு பிற மக்களுக்கும் இந்த செய்திகளை எடுத்து சொல்லக்கூடிய நன்மக்களின் கூட்டத்திலும் எங்கள் ஒவ்வொருவரையும் சேர்த்து அருள் புரிவாயாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.